ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? இப்போ காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் நடக்கும் பொழுது ஒரு சிலர் ஹிந்து பெண்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, டக்குன்னு முகத்தை கழுவி அந்த பொட்டை அழிச்சிடுறாங்க. ஏன்னா ஹிந்துன்னு தெரிஞ்சாலே பிரச்சனை, ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்னு கத்தலாம் அப்படின்னு நினைக்கும்போது பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க, அப்படிலாம் கத்தாதீங்க, நீங்கள் ஹிந்துன்னு தெரியக்கூடாது, வேணா அல்லா அல்லான்னு கத்துங்க, இல்லை அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருந்து தப்பிச்சு ஆந்திராவில் ஒரு சகோதரி வந்திருக்கிறாங்க. மொத்தத்தில் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் இவங்க வந்து இல்லை நான் வந்து ஹிந்து, நான் எதுக்கு பொட்டை எடுக்கணும், இது அமங்கலமான விஷயமாச்சு, இப்படிலாம் நினைத்தால் உயிரே போயிடும் இல்லையா? ஸோ ஒரு சிலர் இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இருந்து அதுக்காக உயிரையும் கொடுத்துட்றாங்க. அவங்கள வந்து தைரியசாலி, வீரன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க தைரியசாலினா இப்போ இந்த பொட்டை அழித்த இந்த சகோதரி யார்? புத்திசாலி. ஏன்னா இவங்க எதை தைரியம் நினைக்கிறாங்களோ அது உயிரை காப்பாற்ற போகிறது கிடையாது. ஆனால் இந்த புத்திசாலித்தனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. துஷ்டனை கண்ட தூர விலகு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போ அவங்க கூட போய் சண்டை போட்டோன்னா நமக்கு தான் பிரச்சனை. ஸோ அவங்ககிட்ட இருந்து டைம் வேஸ்ட்டு. அவனுக்கு ஈக்குவலாக நீங்கள் இறங்குனீங்கன்னா அது நம்ம உயிருக்கே கூட ஆபத்தாக முடியலாம். ஆனால் விலகி போயிட்டா எந்த பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவன், அதாவது எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கிறவங்க கூட நமக்கு கெட்டவங்களாக இருக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட அப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம விலக தான் பார்க்கணுமே தவிர சரிக்கு சமமாக அவங்களுக்கு நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடாது. சரி, ஓகே. அதே மாதிரி இப்போ காஷ்மீரில் பிரச்சனை நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த டூரிஸ்ட்டு எல்லாருமே ரூம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த இடம் பிரச்சனைக்குரிய இடமாக இருக்குது அப்படின்ட்டு அவங்களுக்கு தோணுது. ரிஸ்க் எடுக்க விரும்பலை, அதனால் கேன்சல் பண்ணுறாங்க. அது கரெக்டு தான். ஸோ இதே மாதிரி ஒரு இடத்தில் பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்தை விட்டு போகிறது கரெக்டு தான். ஆனால் இதே இயற்கை சீற்றத்தினால வந்துச்சுன்னா, இப்போ சென்னையில் பல தடவை மூழ்கிட்டு தான் இருக்குது வெள்ளத்தில். ஸோ சென்னை யாராவது காலி பண்ணுறாங்களா? பண்ணுறது கிடையாது. ஆனால் அது ஒரு எச்சரிக்கை கொடுக்கத்தான் செய்யுது. மேபி அது உலகழிவு நெருக்கத்தில் தான் நம்ம இருக்கிறோம். மேபி அந்த மாதிரி இடங்கள் முன்னாடி அழிந்தாலும் அழியலாம். ஏன்னா கடலோரமாக இருக்குது, அது எச்சரிக்கை கொடுக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னா, ஒரு டைமுக்கு அப்புறம் இந்த இடத்துல தான் இயற்கை சீற்றம் வரும் அப்படின்னு கணிக்க இப்போவே கணிக்க முடியல. அப்படி எங்கே வேணாலும் வரும்போது எங்கே தான் தப்பிச்சு போக முடியும்? இல்லை, உடனடியாக போயிடவும் முடியாது. வந்த பிறகு அங்கேருந்து போக முடியும். போகிற இடத்துல மறுபடியும் வந்துடுச்சுன்னா, கேரளாவில் அப்படி தானே வச்சு நிலச்சரிவு வந்ததுன்ட்டு மேலே போனாங்க, அங்கேயும் நிலச்சரிவு வந்து எல்லாமே இறந்து போனாங்க. ஸோ இந்த மாதிரி திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்குது. ஸோ உள்நாட்டு கலவரமும் வருது அப்படின்னா, குறிப்பாக இந்த மத கலவரம்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆச்சு. இப்போ சமீபமாக நார்த் இந்தியாவில் நடந்த மத கலவரம்லாம் ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டே போகிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி திரும்புகிற பக்கமெல்லாம் கலவரம் நடக்குது அப்படின்னும்போது நம்ம எங்கே போக முடியும்? பூமி ஃபுல்லாகவே ஒரு பக்கம் மத கலவரம், ஒரு பக்கம் யுத்தம், இன்னொரு பக்கம் இயற்கை சீற்றம், இப்படியெல்லாம் ஒரு டைமில் நடக்க போகுது, குறிப்பாக பாரத பூமியில். ஏன்னா மற்ற இடங்கள்லும் ஏற்கனவே அழிக்கப்பட்டுடும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம எங்கே தப்பிச்சு போக முடியும்? ஏன்னா அது கடவுள் சொல்கிறாரு, இதை ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். சொர்க்கத்தில் எந்த விதமான துக்கமும் இருக்காது, இயற்கை சீற்றத்தாலேயோ மனிதர்களாலேயோ எதனாலேயுமே துக்கம் இருக்காது, நோய் வராது, எதுவுமே இருக்காது. முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம். அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் இதே பூமி நரகமாகுது. அப்போ தான் பாவம் செய்கிறோம் பாதி வரைக்கும். அதுக்கப்புறம் செஞ்ச பாவத்துக்கான தண்டனையும் வருது, பாவமும் செய்கிறோம். ஏன்னா இந்த பாவத்தினால தான் இது வருதுன்னு தெரியாது, இது பாவம்னே தெரியாது. ஸோ இப்படியே பாவமும் அதிகரிக்குது, தண்டனையும் அதிகரிக்குது. கலியுக அழிவுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ இந்த கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு இறைவன் வர்றார். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவர் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். சாரம் என்னென்னா, சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருந்தோம், நரகத்தில் உடல்ன்ற உணர்வுக்கு வந்துட்டோம். ஆத்மானா உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, அதனால தான் போட்டு வைக்கிறோம். அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லாத்தையுமே செய்யுது. இப்போ கலியுகத்தின் இறுதியில் இருக்கிறோம். இப்போ கடவுள் சொல்கிறாரு, உலக அழிவுக்கு பக்கத்தில் வந்துட்டீங்க. மற்ற நாடுகள்லாம் அணுகுண்டு போட்டு இந்த மாதிரிலாம் மொத்தமாக அழிஞ்சு போவாங்க. ஆனால் பாரதத்தில் மட்டும் அப்படி மொத்தமாக அழிய மாட்டாங்க, அணுகுண்டெல்லாம் போட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பதில் ரத்த ஆறு ஓடுன்றார். ஸோ அது எதனால் வேணாலும் ஓடலாம். இப்போ நீங்கள் எங்கே தப்பிப்பீங்க? இதுதான் முக்கியமான விஷயம். என்ன பண்ண முடியும்? ஏன்னா அதுக்கு தான் கீதையில் வந்து ஆத்மா வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, நினைக்க முடியாது, அழிக்க முடியாதுன்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ எங்கே தான் போகும்? தற்கொலை பண்ணாலும் மீண்டும் இங்கே தான் பிறக்கும், அல்லது பேயாலையும். அப்போ இதுலேருந்து தப்பிச்சு போகணும்ல, இந்த தண்டனை அடையாமல் போகணும்ல, எங்கே போக முடியும், எப்படி போகிறது அப்படிங்கிற வழியைத்தான் இறைவன் கொடுக்கறதுக்காக வர்றார். ஏன்னா கடவுள் சொல்கிறாரு, இந்த கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் மரணம் நிச்சயம்.
நீங்கள் கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாலும் தப்பிக்க முடியாது. ஸ்பேஸில் இப்போ சுனிதா வில்லியம்ஸ் போனாங்களே அது மாதிரி போனாலும் தப்பிக்க முடியாது. எங்கே போனாலும் தப்பிக்கவே முடியாது, அந்த மாதிரி நிலை. ஸோ மரணம் மரணித்த பிறகு கூட ஆத்மா இங்கே தானே சுற்றிக்கிட்டு இருக்கும். இப்போ ஆத்மா எங்கே போகிறது அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. ஸோ கடவுள் சொல்கிறாரு, ஆத்மா இங்கேருந்து தான் வந்துச்சு, இதை தான் பரந்தாம பரலோகம்னு சொல்கிறோம். இங்கேருந்து வந்தது சொர்க்கத்தில் சுகத்தை அனுபவிச்சது, நரகத்தில் உடல் உடல் உணர்வில் வந்து துக்கத்தை அனுபவிக்குது. இப்போ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உடல் உணர்வை முற்றிலும் விட்டுட்டு நீங்கள் மேலே போனால் தப்பிச்சிங்க, அதை தான் முக்தின்றோம், விடுதலைன்னு அர்த்தம். ஹிந்தியில் முக்தினா விடுதலைன்னு அர்த்தம். கலியுகத்தின் துக்கத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சு போகணும். ஆனால் எப்படி தப்பிச்சு போகிறது? தண்டனை அடையாமல் இல்லையா? கடைசியில் தண்டனையெல்லாம் அடைஞ்சி மேலே அழிச்சிட்டு போவார், அது வேறு விஷயம். தண்டனையை அடையாமல் எப்படி தப்பிக்கிறது? ஸோ இந்த ஜம்மு காஷ்மீர் காஷ்மீர் பிரச்சனையில் வந்து முஸ்லீம் அல்லாதவர்களாக, குறிப்பாக இந்துவா அப்படின்னு பார்த்து கொலை பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பைபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு கதையில் வந்து ஏதோ ஒரு அடையாளம் ஒவ்வொரு வீட்டிலையும் வச்சிடுவாங்க. அந்த அடையாளம் இல்லாத வீட்டையெல்லாம் கடவுள் வந்து அழிப்பார் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா? ஸோ இங்கே அந்த மாதிரி தான் இந்த தீவிரவாதிகள் வந்து முஸ்லீமான்னு கேட்குறாங்க, அதுக்கப்புறம் பேர் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் கலிமா சொல்ல சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயம் வச்சு இது வந்து முஸ்லீம் தானா அல்லது இல்லையா? முஸ்லீமாக இல்லைன்னா நான் கொன்னுடுவேன், முஸ்லீமாக இருந்தால் விட்டுருவேன், முஸ்லீம்கள்லாம் இப்படி ஓரமாக வாங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. முஸ்லீமாகவே இல்லாட்டினாலும் கூட அந்த கலிமா கரெக்டாக சொன்னால் விட்டுருவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி யாரை விட்டாங்கன்னு தெரியல, அவங்க கேட்டாங்களே தவிர அது மாதிரி யாரையாவது விட்டுருக்குறாங்களா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் செய்தி வந்த மாதிரி தெரியல. ஏன்னா அங்கே போனதில் ஒருத்தர் கூட முஸ்லீமாக இல்லாமல் இருப்பாங்க. ஒருவேளை அவங்க கையில் அப்படி சிக்கலையோ என்னவோ தெரியல. அடுத்தது பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் கடைசியில் தண்டனை கிடைக்குது இல்லையா? அதுவும் எப்படி கிடைக்கும்னா, உங்களுக்குள்ள பாவம் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி தான் தண்டனை கிடைக்கும். பாவமே இல்லைன்னா உங்களுக்கு தண்டனை கிடைக்காது. ஸோ அப்போ பாவம்னா என்ன? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். இப்போ இந்தியாவுக்குள்ள தீவிரவாதி வர அளவுக்கு மெத்தனமாக இருந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் அரசியல் ரீதியாக கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு சகோதரர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார், நானும் மிலிட்ரியில் தான் இருக்கிறேன், அங்கே காஷ்மீரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு தெரியும் எல்லா இடத்துலலாம் வந்து காவல் காக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த தீவிரவாதிகள் உள்ளே வருவாங்களா இல்லையான்றது அதை தடுக்கவே முடியாது அப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆனால் நம்ம பாதுகாப்பு இருக்குது இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்தியா பாகிஸ்தான் எப்படியோ போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் நிற்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா உலகத்தில் எங்கேயுமே நின்னா மாதிரி தெரியல, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. அது எப்படி வேணாலும் மாறும். அப்போ அந் அதையும் தடுக்கிற சக்தி நம்ம கையில் கிடையாது. அது வந்து அரசியல் தலைவர்கள் எடுக்கிற முடிவு. ஆனால் நம்ம கையில் ஒன்று இருக்குது. அது என்னென்னா நம்மை பாதுகாத்துக்கிறது. தீவிரவாதிகள் ஊடுருவதை நம்மளால் தடுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் நமக்குள்ள ஒரு தீவிரவாதி இருக்கிறார், அவர் ஊடுருவி இருக்கிறார். மேலும் வெளியிலிருந்து ஊடுருவிட்டு இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் ஊடுருவாமல் தடுக்கலாம், உள்ளே இருக்கிற தீவிரவாதியை அழிக்கலாம். ஸோ தீவிரவாதம்னா இன்னொருத்தரை கொலை பண்ணுறது மட்டும் கிடையாது, துக்கம் கொடுக்கிறது. துக்கம் கொடுக்கிற அனைத்து குணங்களும் தீவிரவாதிகளே. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இது நமக்குள்ளே வருதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே நமக்குள்ளே அது இருக்கும், அதையும் அழிக்கணும். ஸோ இப்போ வந்து நிறைய நாடுகளில் யுத்தம் நடக்குது. பாலஸ்தீன், உக்ரைன், சிரியா, இதெல்லாம் பார்த்து நமக்கு வேணால் கருணை வரலாம். ஆனால் வலிக்காது கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு அது நேரடியாக அந்த தொடர்பும் கிடையாது. அதேமாதிரி இங்கே இப்போ ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நடக்குது. ரஷ்யாவும் யுத்தத்தில் இருக்குது. அதனால் ரஷ்யாவில் இருக்கிற எல்லாருக்கும் அது வலிக்க போகிறது கிடையாது. யுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் வலிக்கும். அதே மாதிரி இங்கேயும் நமக்குமே அப்படி தான். நம்ம நம்ம சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று பாதிப்பு வரும்போது தான் நமக்கு வலிக்குமே தவிர மற்றவர்களுக்கு இருந்தால் நமக்கு வலிக்க போகிறது கிடையாது. நம்ம நாட்டிலே நடந்தாலுமே கூட. இப்போ இந்த துக்கம் தண்டனை இல்லையா, பாவம் நிறைய இருக்குது மனிதர்களுக்கு, அதனால் தண்டனை கிடைக்கும். அது எப்போ தண்டனை கிடைக்கும் அப்படின்னா, என்னுடையவர்கள் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் வரை உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் கடவுள் சொல்றார், என்னுடையவர் அப்படிங்கிறத எல்லாத்துலேருந்தும் புத்தியை நீக்க சொல்கிறார். உடம்பு கூட என்னதுன்றது இருக்க வேண்டாம், வெறும் ஆத்மா, உடல் இல்லாமல் ஆத்மா ஒளிப்புள்ளியாக நான் இருக்கிறேன் அப்படி புரிஞ்சுக்கிட்டு சிவ பரமாத்மாவை நினைக்க சொல்கிறார். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஸோ ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை எந்த அளவுக்கு நினச்சிக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆத்மா தூய்மையாகும்.
ஸோ அப்படி தூய்மையாகும் பொழுது இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இது உங்களுக்குள்ளே இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நிறைய டெஸ்ட் பேப்பர் வரும். அது எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சுட்டே வரீங்க அப்படின்னா அப்பயும் கடைசி வரைக்கும் இருக்கும், உங்களுக்குள்ளே ஏதோ கொஞ்சம் இருக்கும். காமமோ கோபமோ பற்று பேராசை அகங்காரம், அட்லீஸ்ட் உடம்புன்ற உணர்வு. ஸோ இது எல்லாம் எப்போ விடுபடுதோ அதுக்கப்புறம் ஆத்மா ஒரு செகண்ட் கூட உடம்புல இருக்காதுன்றார். அப்போ எங்கே போகும்? இப்போதைக்கு எங்கேருந்து வந்துச்சோ அந்த பரந்தாமத்துக்கு போக முடியாது. ஏன்னா இப்போ நம்ம வந்து இறைவனை நினைச்சு தான் ஆத்மாக்குள்ளே அந்த சக்தியை நிரப்புகிறோம். இறைவன் செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார், ஆத்மா பூர்வமத்தில் நட்சத்திரமாக இருக்குது. ஸோ நானும் ஒளிப்புள்ளி, என்னுடைய அப்பாவும் ஒரு ஒளிப்புள்ளி. அவரை தான் சிவன், அல்லா, பரமபிதான் சொல்கிறோம். கடவுள் ஒருவரே. ஸோ அவரையே நினைக்கிறோம். அங்கேருந்து தான் ஆத்மா வந்துச்சு, கடைசியில் அங்கே தான் போகணும். அதுக்கு அவரை தவிர எந்த நினைவும் இருக்கக்கூடாது. ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா இதோடைய நினைவு தான் ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட வந்து கம்சனுடைய மாமனார் ஜராச்சந்த் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். ஏன்னா கிருஷ்ணர் கம்சனை கொன்னுட்டார் இல்லையா? ஸோ அதனால் அவருடைய மகள்கள் விதவை ஆயிட்டாங்க, இது காரணம் கிருஷ்ணர்னு சண்டை போட்டுட்டு இருப்பான். அப்போ கிருஷ்ணர் பார்ப்பார், ஒரு தடையும் அவர் தான் ஜெயிப்பார், இருந்தாலும் நிம்மதி போகுது இல்லையா? அதனால் என்ன பண்ணுறாரு, கடலுக்கு நடுவில் ஒரு தங்க துவாரகை கட்டி அங்கே போயிடுறார். ஆனால் கடலுக்குள்ளே போனால் வந்து சண்டை போட முடியாதா என்ன? இல்லை, எனக்கு யுத்தமெல்லாம் கடல் கடந்து வந்து தான் யுத்தம் நடக்குது. இஸ்ரேல் பாலஸ்தீன் யுத்தம், ப அந்த ஈரான் வந்து கடல் வழியாக வர கப்பலை தாக்குறது, இது மாதிரி நிறைய பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அப்போ இதோடைய உண்மையான அர்த்தம் என்னென்னா, எங்கே துக்கம் இருக்குதோ அந்த இடத்தை விட்டு தூரம் போகணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூமி ஃபுல்லாக துக்கம். இப்போ எங்கே போவீங்க? எந்த மூலைக்கு போனாலும் துக்கம்தான். இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போனால் அமெரிக்காவிலேருந்து துரத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி பலவிதமான துக்கம். ஸோ பாகிஸ்தான் பிடிக்காம கூட இங்கே வந்திருக்கலாம் இந்தியாவுக்கு. இப்போ விசா கட் பண்ணி அவங்க அனுப்புகிறாங்க. ஸோ அப்போ எங்கே போனாலும் துக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இதிலேருந்து தப்பிக்கிறது எங்கே? அதுக்காகவே கடவுள் ஒரு இடத்த நமக்காகவே உருவாக்குறார். அதுதான் அங்கே தங்க துவாரகைன்றாங்க. அது எந்த இடம் அப்படின்னா கடலுக்கு நடுவில் கிடையாது. கடவுள் இருக்கக்கூடிய செம்பு நிறமான ஒளி உலகத்துக்கும் இந்த பூமிக்கும் இடையில் ஒரு ஒளி உலகத்தை அனுப்புகிறார். அதுதான் சூக்ஷ்மலோகம். அங்கே நீங்கள் போயிட்டீங்கன்னா தப்பிச்சிடலாம். அங்கே எப்படி போக முடியும்? இந்த உடலோடு போக முடியாது. இந்த உடலை விட்டு ஆத்மா வெளியேறும்போது ஒளி உடலோடு வரும். அந்த ஒளி உடலோடு நீங்கள் போகலாம். ஆனால் அங்கே நீங்கள் போகணும்னா இங்கே இருந்துக்கிட்டே, அதாவது உடலில் இருந்துக்கிட்டே அந்த பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் சூக்ஷ்மாதனத்தை சார்ந்தவன், ஃபரிஸ்தா அப்படின்வாங்க. ஸோ அவங்களுடைய வேலையே வந்து உலகம் முழுவதும் சக்தி கொடுக்கிறது. அதுக்கு வீண் எண்ணம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதுக்கு தான் எண்ணிதுன்றதை ஃபுல்லாக கட் பண்ண சொல்கிறது. இப்போ கடவுளுடைய அந்த ஃபரிஸ்தா, ஏஞ்சல், மலக்குகள் இப்படிலாம் ஒவ்வொரு மதத்துலையும் சொல்லுவாங்க. எல்லா மதத்துலேயும் அதுக்கு வந்து ரொம்ப நல்ல மரியாதை. காரணம் என்னென்னா சுயநலம் கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ என்னதுன்ற உணர்வே இல்லாமல் இறைவனுடைய நினைவிலிருந்து எல்லா சகோதரர்களையும் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தில் இருக்கும் பொழுது கடவுள் சொல்கிறாரு, இந்த அந்த எண்ணம் வர வர ஆத்மாவில் இருக்கிற பாவம் அழிஞ்சிடும். ஃபுல்லாக அழிஞ்சிடுச்சுன்னா உடம்புல இருக்காது, மேலே போயிடும்ன்ற. ஏன்னா மேலேருந்து சக்தி கொடுக்கறத உடம்புல இருந்துக்கிட்டே நீங்கள் மனதனால் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க தான் ஆத்மா தூய்மையாகும், இறைவனையும் நினைக்கணும். அப்போ தான், ஆனால் உலகம் அழிஞ்சாதான் மேலே போக முடியும் பரந்தாமத்துக்கு. அது வரைக்கும் சூக்ஷ்ம லோகத்தில் தான் இருக்க முடியும். ஸோ அப்படி போகிறது தான் இந்த பூமியில் நடக்கிற எல்லாத்துலேருந்தும் தப்பிக்கிறதுக்கான ஒரே வழி. ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்போ இன்னும் நம்ம இருக்கிற இடத்துக்கு வரலைன்னாலும் சங்கு ஊதியாச்சு இல்லையா, உலக அழிவு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்ற அறிவிப்பு தான் சுற்றி நடக்கக்கூடிய இத்தனை யுத்தங்கள், இயற்கை சீற்றங்கள் எல்லாமே. அப்போ நான் தண்டனையை அடையக்கூடாது அப்படின்னா அதுக்கு முன்னாடி உங்களுடைய பாவத்தை எல்லாம் அழிச்சிட்டு இந்த உடலை விட்டு மேலே போயிடணும். மேலே போயிட்டால் ஒன்றுமே ஆகாது. ஏன்னா மேலே போகிறீங்கனாலே நீங்கள் நினைக்கிற இடத்துக்கு எங்கே வேணாலும் போக முடியும். ஸ்தூல உடலோடு போகிறது தான் கஷ்டம், சூக்ஷ்ம உடலோடு எங்கே வேணாலும் போக முடியும். ஆனால் பூமியில் உள்ள எதுவுமே உங்களை ஈர்க்கக்கூடாது. ஈர்த்துச்சு அப்படின்னாலே மறுபடியும் வந்து மறுஜென்மம் எடுத்துடுவோம், அல்லது பேயாக அலைஞ்சிட்ருப்போம். ஸோ இந்த லட்சியத்தை வைத்து இங்கே இருக்கக்கூடிய எதையுமே பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் இறைவன் நினைவில் மட்டும் மூழ்கணும். ஏன்? ஏன்னா உலகம் மோசமாகுது. அந்த மோசமான உலகத்தில் நான் சிக்கிக்க கூடாது, தண்டனை அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மோசமான உலகத்தில் எதன் மீதும் பற்று வைக்காமல் சாட்சியாக விலகி இறைவனுடைய நினைவில் மட்டும் மூழ்கி இருக்கணும். ஸோ இதுதான் இனி வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து, அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இயற்கை சீற்றமாக இருக்கலாம், யுத்தமாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், அனைத்திலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். ஸோ அந்த துக்கத்தை அடைவதற்கு முன்பு நாம் இங்கேருந்து தப்பிச்சிடணும். அடைய ஆரம்பிச்சிருச்சுன்னா தண்டனை அனுபவித்து போகிற மாதிரி இருக்கும். அது எல்லாருமே கடைசியில் தண்டனை கொடுத்து இறைவனை அழிச்சிட்டு தான் போக போகிறார். ஆனால் தண்டனை அடையாமல் போகும்போது கலியுகம் அழிந்து வரப்போகிற சொர்க்கத்தில் நாம் பிறப்போம். ஸ்ரீ நாராயணனாகவோ அல்லது ஏதோ ஒரு உயர்ந்த பதவி நம்மளுடைய முயற்சிக்கு ஏற்ப. பண்ண வேண்டிய முயற்சியெல்லாம் ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை மட்டும் நினைக்கணும். கலியுகத்தின் எந்த விஷயத்தையும் பார்க்கவோ கேட்கவோ நினைக்கவோ கூடாது. அப்படி நினைத்தோம் அப்படின்னா ஆத்மாவில் அந்த சக்தி இருந்து அந்த பந்தனம் இருக்குது, கணக்கு உருவாகிறது. ஸோ அந்த கணக்கை அழிக்கணும்னா ஒரு சிவபெருமானை தவிர எதுவுமே உங்கள் புத்தியில் இருக்க வேண்டாம் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். இறைவனுடைய இந்த ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.